நாம் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மலை பார்த்திங்கன்னா இது ஒரு மலை குன்றுன்னு சொல்லுவாங்க. இதன் பேர் வந்து குடுமியான்மலை. இது தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. புதுக்கோட்டை நகரிலிருந்து கரெக்டாக இருபது கிலோமீட்டர் தொலைவில் இந்த குடுமியான்மலை அப்படின்னு சொல்லக்கூடிய குடைவரை கோயில் அமைஞ்சிருக்கு. அப்படின்னா என்ன குடைவரை கோயில் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, மலை குன்றுகளை குடைந்து கோயில் செய்கிறது தான் குடைவரை கோயில். உள்ள தமிழ் எழுத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆறாம் ஏழாம் நூற்றாண்டுகளில் உள்ள தமிழ் எழுத்துக்கள். இது வந்து தொல்பொருள் ஆராய்ச்சி கண்டுபிடித்திருக்கு. அதில் இருக்கக்கூடிய நோட்ஸ் பார்த்தீங்கன்னா மியூசிக்கல் நோட்ஸ் ஃபுல்லாகவே இசை குறிப்புகள் இருக்குது, கல்வெட்டாக வடிக்கப்பட்டிருக்கு. பரிவாதினி அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டு நரம்புகள் கொண்ட வீணை வாசிப்புக்கான நுட்பங்கள் இதில் இருக்குது. நோட்ஸ் கொடுத்துருக்காங்க, நமக்கு அது புரியலை. அதை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வீணை எப்படி வாசிக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதுதான் இதில் உள்ள ஸ்பெஷல் தனித்துவம்னு சொல்லக்கூடியது. இந்த மலை உச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு முருகன் கோயில் அமைஞ்சிருக்கு. மலை உச்சியில் அந்த முருகன் கோயில் பார்த்தீங்கன்னா மிகவும் பிரபலமானது. அந்த
ஆமாம், உண்மையிலேயே குடுமியான்மலை ஒரு அற்புதமான வரலாற்று சிறப்புகளை கொண்ட இடம். இங்கு அமைந்துள்ள பாறை.
அங்கே மெயினான வந்து கோயில்னு பார்த்தீங்கன்னா சிகாகிரீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆலயம். இது வந்து சிவன் கோயில் கீழே இருக்குது. மலையோட கீழ்ப்பகுதியில் சிவன் கோயில் இருக்குது. அவர் பேர் சிகாகிரீஸ்வரர்.
இது மலையோட நடுப்பகுதியில் இருக்கார்.
அது ஏன் அப்படின்னா அந்த சிவனோட லிங்கத்தின் மேலே வந்து ஒரு குடுமி போன்ற அமைப்பு இருக்கும். அதான் குடுமியான்மலை அப்படின்னு சொல்கிறாங்க.
இதெல்லாம் ஒரு ஒரு கல். இந்த பாருங்க, உச்சியில் மனித உருவத்தில் இருக்கு பாருங்க, பாறை அப்படியே. அதே மாதிரி இது ஒரு இது ஒரே ஒரு பாறை அப்படியே நிற்குது கிராவிட்டியில். இந்த ஒரு பாறையே ஒரு நூறு டன் வரும். பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருக்கும், ஆனால் அந்த அளவுக்கு இருக்குது. இங்கே பாருங்க, இது ஒரு பாறை, இது ஒரு பாறை. இது நம்ம அங்கேருந்து இறங்கி வந்தது. அப்படியே உள்ள பாறைகள் அப்படியே பாருங்க, ஃபுல் வியூ. அப்படியே பாறையில் இறங்குனா இந்த மலையோட வியூவை பாருங்கள். அப்படியே அந்த இடத்துல இறங்கி அப்படி கீழே இறங்கிடணும். மலையிலேருந்து உச்சியிலேருந்து பாருங்கள், தண்ணி வந்து போன தடம், மழை பெஞ்ச தண்ணி.
ஒரு வழியாக கீழே இறங்கியாச்சு. இந்த பாருங்கள், நம்ம வந்த வழியை பார்ப்போம். இப்படியே ஏறி அந்த உச்சிக்கு போய் வந்திருக்கும். இது கீழ் பகுதி வந்தாச்சு, தரைப்பகுதிக்கு. மலையோட கீழ் வியூ, கீழ் வியூ அப்படியே பாருங்கள் ஃபுல்லாக.
சத்தம் நல்லா.
இந்த மலையை கீழ்ப்பகுதியில் அ அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணறோட ஊற்று இது, அந்த மலையோட ஊற்று. அதில் தான் இந்த சுற்று வட்டார கிராம மக்களுக்கு குடி தண்ணீர் ஆதாரமாக இருக்குது. பியூர் மலை வாட்ரு, அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது தண்ணி. இல்லை தண்ணி எப்போதுமே இருக்கும்,
குளத்துல தண்ணி கிடக்கிறது இங்கே வந்துருக்கு.
அதில் இருக்கும். ஆ
சுத்தமாக ட்ரை ஆகிடுச்சுன்னா தான் காலியாகும்.
காலியாகும். இது எத்தனை அடி ஆழம்?
இன்னமும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பாஞ்சு அடிக்குள்ள இருக்கும்.
பாஞ்சு அடி இருக்கும். இதெல்லாம் முழு குடிநீர் ஆதாரம், ஃபுல் தண்ணி, பியூர் வாட்ரு.
இந்த ஏரியாவுக்கே இங்கே தான் குடிநீர்.
இதுதான் தண்ணி. ஆ
தண்ணி டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ ஆ
இது ட்ரை ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க,
ஆ இந்த குளம் ட்ரை ஆகும்போது இதுவும் ட்ரை ஆகும்.
ட்ரை ஆகும்.
ஆ
அப்படியே டேங்கரில் கொண்டாந்து இங்கே ஊற்றிட்டோம்னா இதில் அப்படியே ஃபில்டர் ஆயிரும்.
ஆ அப்படியா?
ஃபில்டர் ஆகி இங்கே வரும்.
ஆ ஆ எப்படி ஃபில்ட்ரு எங்கேருந்து வருது?
டேங்கர் கொண்டாந்து இங்கே ஊற்றி ரெண்டு டேங்க் ஊற்றிட்டோம்னா அதுவாக ஃபில்டர் அப்படியே ஊறுறதா அதில்
பரவாயில்லையா? ஆ ஆ
அதுவாக ஊறி அது ஃபில்டர் ஆயிரும் அப்படியே.
ம் அந்த கிணறு
இதே மாதிரி அந்த பக்கம் ஒரு கிணறு இருக்கும்,
அந்த சைடு. ம் ஆ இந்த குளத்துல ஊறக்கூடிய தண்ணி ஃபில்டர் ஆகி அப்படியே இந்த கிணத்துக்கு வருது.
அதுவும் குடிநீர் தான். கீழே பாறை தான் இருக்கும். இது கீழே பாறை தான், கீழே பாறை தான்.
பாறை தான், அந்த கீழே பாறை தான், மலை, அதுலேருந்து வரக்கூடிய தண்ணி இந்த மலையோட உச்சி.